வணக்கம், நானும் ஃபிஷர்மேன் நண்பர்களே, நான் உங்கள் ஆலன். இப்போ நாம் பார்க்க போகிற வீடியோவில் நான் சொல்கிறத பற்றி உங்களுக்கு கேட்டிருக்க வாய்ப்பு இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொட்ராசின்னு சொல்கிற ஒரு உயிரினம் தான். இந்த உயிரினம் நம்ம போட்டு கடல் மேலே ரொம்ப நாள் கிடக்கும் போகும்போது இது கடலுக்கு கீழே, அதாவது போட்டோட கீழே இது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வடிவமைப்பு ஒரு தேன்கூடு போலவே இருக்கும். இதோட சேர்த்து ஆக்குன்னு ஒரு பொருளும் வளரும். அதாவது பெருசாக இருக்குல்ல, அது ஆக்கு, குட்டி குட்டியாக இருக்கிறது கொட்ராசி. இந்த ரெண்டுமே எவ்வளவு நாள் போட்டு மேலே தண்ணியில் கிடக்குதோ இது கீழே பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது நம்மளை எப்படி பாதிக்குதுன்னா, இது எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக போட்டுக்கு கீழே இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு போட்டோட வேகம் குறையும், டீசலோட அளவு கூடும். அதாவது நம்ம டீசல் யூஸ் பண்ணுற அளவும் கூடும். இதனால எங்கள் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, என்றைக்கு போட்டு ரெஸ்ட் கிடையாது, அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை விட்டால் அதிகமாக டீசல் வந்துக்கிட்டு யூஸ் ஆகும்போது இந்த போட்டை கரைக்கு மேலே ஏற்றி இந்த கொட்ராசியும் ஆக்கையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் போட்டில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. அதில் தண்ணி கொட்டுற இடம் பார்ப்பாங்க. அதாவது டேமேஜ் ஆகிருக்கு, நம்ம க்ளீன் பண்ணும்போது இதில் டேமேஜ் ஆகிருக்கும். அந்த டேமேஜ் ஆன இடத்த மறுபடியும் ரிப்பேர் பண்ணுவோம். நீங்கள் பார்க்கலாம், அந்த இடம் ஒரு இருக்குல்ல, அது ஏற்கனவே ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த கொட்ராசியும் ஆக்கையும் ஃபுல்லாக எடுத்த இடத்துல நம்ம அகைன் ரீபெயிண்ட் பண்ணிவிட்டு புது போட்டு மாதிரியே நம்ம எல்லா, அதாவது பராமத்து வேலைகள், மர வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம கடலில் இறக்கிட்டோம்னா ஒரு புது போட்டு எப்படி நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குமோ அது மாதிரி ஆயிரும்.